ஆனா கோவிஷீல்டு தடுப்பூசியில உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
நாடி வந்தா
இப்ப பிரிட்டன் நீதிமன்றத்துல வந்து அந்த நிறுவனம் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க? பக்க விளைவு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்குன்னா நான் போடல, போட வேணான்னு தான் சொன்னோம், யாரும் கேட்கல.
அண்ணா எல்லாருக்கும் வீட்டுக்கு வச்சுங்க, உங்களுக்கு மட்டும் ஏன்னா வைக்கல?
இல்ல, கட்டாயப்படுத்துறாங்களா அரசு?
எனக்கு எத்தனை போலீஸை நிறுத்துறதுன்னு தெரியாம கட்சிக்கார பிள்ளைகளை எல்லாம் கைது கைது பண்ணி வச்சுட்டா அவர் வரமாட்டாரு அப்படின்னு ஒரு இதுதான், நம்பிக்கை தான்.
அண்ணா மக்கள் இயக்க கலந்தாய்வுல வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொறுப்பாளருக்கு வந்து நீங்க யாரை பகைச்சினாலும் பகைச்சிக்கங்க, என்டிகேவை மட்டும் பகைச்சிக்காதீங்க பகைச்சிக்காதீங்க, சுமூகமா அவங்க கூட போங்க அப்படின்னு சொல்லதா சொன்னதா பொறுப்பாளர்லாம் சில பேர் சொல்லிக்கிறாங்க. எதனாலன்னு நினைக்கிறீங்க? விஜய விஜய் அவர்களே சொன்னதா?
அண்ணன் மேல இருக்கிற அன்பு தான்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் பலாயிரம் வாக்குகள் வந்து இடம் பெறல, வாக்குகள் வந்து குறைவா பதிவாயிருக்கு. அதுக்கான காரணம் யார் மேல குற்றச்சாட்டு சொல்றீங்க சார்? தமிழக அரசாங்கம் மீதா இல்ல தேர்தல் ஆணையத்தின் மீதா சார்?
இல்ல வாக்கு மக்களுக்குள்ள ஒரு என்ன சொல்றது, சில பகுதியில் அதிகமாக வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க, சில இடங்கள்ல இப்ப சென்னை நகர்ப்புறங்கள்ல எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு பாருங்க. ஒரு வெறுப்புணர்வு தான். யாருக்கு போட்டு என்ன ஆக போகுது, யார் வந்து என்ன ஆக போகுது, சலிப்பு இருக்கு பாருங்க மக்கள்கிட்ட. அது வந்து ஒரு ஒரு தலைமுறைக்கிட்ட இளைய தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு எழுச்சி இருக்குது. பல முறை வாக்கு செலுத்தி ஒண்ணுமே நடக்கலைங்கிறவங்க வந்து அந்த விரக்தியில போய் தற்சோர்வுல எவனுக்கு போட்டு என்ன ஆக போகுது, இப்ப நம்மளே ஏமா காசு வாங்குறேன்னா அப்பா அவன் வந்து ஒன்றும் செய்ய போறது இல்லை, இதையாவது கொடுத்துட்டு போட்டுங்கிறாங்கல்ல, அது அது அந்த மாதிரி தான் அது. அதனாலதான் இந்த நகர்ப்புறங்கள்ல குறைஞ்சிட்டதுன்னு நினைக்கிறேன். ஆனா இங்கதான் கற்றறிந்த பெருமக்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்க தான் செலுத்திருக்கணும்.
சார், இப்போ நீங்க சொல்ற அரசியல் வந்து நடைமுறை சாத்தியமா இருக்கணுமா சார்? இப்போ நம்ம நிலாவுக்கு விடுறோம், ராக்கெட் விடுறோம்னு சொல்றீங்க. ஒரு சேட்டலைட் விடலைன்னா நம்ம இன்னைக்கு போனே யூஸ் பண்ண முடியாது. அதை விட இருபத்தி எட்டு சதவீத மக்கள் வந்து சாப்பிடாம தூங்குறாங்கன்னு சொல்றீங்க. அணு உலை தேவையான்னு கேக்குறீங்க. அதுல இருந்து மின்சாரம் தயாரிக்கலைன்னா நம்ம கரண்ட் யூஸ் பண்ண முடியாது. உங்களுடைய அரசியல் நடைமுறைக்கு எப்படி இருக்கும் சார்?
அணு உலை எதுக்கு கட்டிட்டு எழுதுறீங்க? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்கா, இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னேன்.
இல்ல சார், மாற்று
மாற்று அணு உலை எதுக்கு? அணு உலை நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்ப நம்ம இரும்பு கண்டுபிடிச்சது வந்து ஆணி அடிக்கிறதுக்கு மட்டும் அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு
மாற்று மின்பருக்கை மாற்று மின்பருக்கை இருக்கா இல்லையா?
இருக்கு சார். அது போதுமான அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் போதுமான அளவுக்கு என்ன ஒரு அணு உலையில உற்பத்தி செய்ய முடியறதா? உன்னால நாடெங்கிலும் சூரிய ஒளி தகடு போட முடியாதா? உங்க காற்றால மின்சாரம் தயாரிக்க முடியாதா?
அவ்வளவு தகடு போடணும்னா நம்ம விவசாய இடங்களுக்கு மேலதான் போடணும், ஏரிக்கு மேல போடணும்.
கடலால மின்சாரம் ஏன் விவசாய இடம் தம்பி?
காற்றாலை ஒரு நாலு நாலு சென்ட் நிலம் இல்லாம ஒரு காற்றாலை அமைக்கவே முடியாது சார்.
நீங்க த தவறா புரிஞ்சுக்கிறீங்க. மற்ற நாடுகளை போய் பாருங்க, பிரிட்டன்லாம் போய் விளைநிலங்களை தான் போட்டிருக்கான்னு பாருங்க தம்பி. கடல் அலையில தயாரிக்க முடியும், சூரிய ஒளியில் தகடுல வந்து எல்லா கேரளாலும் போய் பாருங்க தம்பி, பக்கத்துல தானே இருக்கு. எல்லா வீட்டு கூரையிலையும் சூரிய ஒளி இருக்கு, தகடு இருக்குது. எல்லா வீட்டு தகடுலையும் இருக்கு, பேருந்து நிலையமா இருக்குது, கடைகளா இருக்குது. அப்படி அழகா டிவைடர் இருக்குல்ல, டிவைடர்ல நடுவால போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. நீ மாற்று மின்பெருக்கத்துக்கு வழி இருக்கும்போது இயற்கைக்கு எந்த இடரும் இடையூறும் வராத, சூழலுக்கு கேடு வராத மின் உற்பத்தி இருக்கும்போது எதுக்கு அணுகுலை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறீங்கன்னு தான் நம்ம கேட்கறது.
இப்போ நம்ம ஊர்ல வந்து என்னதான் வந்து மழைநீர் சேமிப்பு கால்வாய் போட்டாலும் அதுல சாக்கடை நீரை கலந்து உடனடியா அது போய் நேரா ஏரியில தான் கலக்குது, மழைநீர் கால்வாயில. இந்த ஒரு சின்ன விஷயத்தையே நம்மளால தடுக்க முடியும்.
ஏன் சாக்கடை நீர் கலக்குது? சாக்கடை தம்பி, கழிவு நீர் வெளியே மழை நீர் வெளியே தனித்தனியா காவாய் கட்டணும் தம்பி. ரெண்டையும் ஒன்னா விட்டீங்கன்னா
அதான் இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட தடுக்க முடியல.
சார், இப்பொழுது தமிழக இப்போ
இந்த அணுவுல இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எப்படி தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
தடுக்கிறது இல்ல, தவிர்க்கணுங்கிறோம். அணு உலை வந்து நீங்க செர்னோபில் வெடிப்புக்கு பிறகுதானே நீங்க ஒப்பந்தம் போடுறீங்க. எண்பத்தி ஆறுல வெடிக்குது, நீங்க எண்பத்தி எட்டுல போய் இதுக்கு ஒப்பந்தம் போட்டு கூட்டிட்டு எடுத்துட்டு வர்றீங்க. அவன் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு பக்கத்துல வராதீங்கன்ட்டான். புகுஷிமால செர்னோபில்ல வெடிச்சது மாதிரி இங்க வெடிச்சதுன்னா என்ன ஆகும்? மாற்று மின்பெருக்கம் இருக்கும்போது நீங்க அதைத்தான் பெருக்கிட்டு போகணுமே ஒழிய, சூரிய ஒளியில் மின்சாரம், காற்றாலையில் மின்சாரத்தில் தான் பெருக்கிக்கிட்டு போகணுமே ஒழிய, நீங்க தீர்ந்து விடுகிற வளம், பேராபத்தை தரக்கூடிய வளங்களை பிடிச்சுக்கிறீங்க. நீங்க நிலக்கரியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா தம்பி, எவ்வளவு காலத்துக்கு எடுப்பீங்க அதை? நிலக்கரியை எவ்வளவு காலத்துக்கு தோண்டுவீங்க? தீர்ந்து போகிற வளம், தீராத வளம் இருக்கு காற்று, சூரிய ஒளி. அதை நோக்கி தான் நீங்க நகரணும். அந்த உற்பத்தியை பெருக்குங்க, அதை பெருக்குங்க. நீங்க கரட்டு காடுகள் இருக்கு, மலை முகடுகள் இருக்கு, எவ்வளவோ இது விளை விளைச்சலுக்கு பயன்படாத கா கரடுகள் இருக்கு. அதுகளை போய் நீங்க சூரிய ஒளி மின் பூங்கா போடுங்களேன். யாரும் வேணான்னா நீங்க ஒரு அஞ்சாண்டு என்கிட்ட கொடுத்து பாருங்களேன். நீ அதை தனியார் கொடுக்குற சூரிய ஒளியில் மின்சாரத்தையும் காற்றாலை மின்சாரத்தையும் ஏன் அரசு வச்சுக்கிறது இல்லை? ஆபத்தான அனல் அணு இதெல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க, இதை தனியார் முதலாளிக்கு எதுக்கு தர எடுத்து கொடுக்குறீங்க? அதை நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்லாதீங்க. நோக்கம் இல்லை உங்களுக்கு. நீங்க பர்ச்சேஸ்ல தான் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, ப்ரொடக்ஷன்ல இல்ல. நீங்க பத்தொன்பதாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்னு வாங்குறதுல தான் முதலீடு செய்யறீங்களே ஒழிய, ப்ரொடக்ஷன்ல நீங்க இப்போ உற்பத்தியில நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா அது நிரந்தர தீர்வா வரும். நீங்க வாங்குறீங்க, வாங்கும்போது ஒரு யூனிட்டுக்கு பத்து காசு வச்சா கூட பல ஆயிரம் கோடி அடிச்சிருக்கீங்க.
சார், இது போன்ற நிறுவனங்களை கொண்டு வரும் பட்சத்தில் தான் தமிழகத்தில் வந்து இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா படித்த அதிகப்படியான இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம இருக்காங்க. ஆஹ் அந்நிய முதலீடு வரக்கூடாது, ஆஹ் வெளிநாட்டு கார் கம்பெனிகள் வரக்கூடாதுன்னா வேலை வாய்ப்புகள் அரசால எப்படி உருவாக்க முடியும்? அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அரசு வேலையை கொடுக்க முடியாதுல்ல. அது அனைவருக்குமே அரசு வேலை வேணும்னா யாருக்குமே வேலை இருக்காது. அரசு மாணவர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கான புதிய கம்பெனிகளை வந்து தமிழகத்துக்கு கொண்டு வருது.
இப்ப இந்த ஹொண்டாய்க்கு போமா ரெண்டு பேரும், எத்தனை பேர் இங்க இந்த இந்த மாநில இளைஞனுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் பார்ப்போமா? போய் பார்ப்போமா? கொரியன் முதலாளி கொடுத்துருக்கீல்ல ஹொண்டாய், ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணீரை குடிக்குது. ஒரு டன், ரெண்டு டன், மூணு டன் எடையுள்ள கார் ஐம்பது லட்சம் காருக்கு மேல ஒரு ஆண்டு ஒன்று ஏற்றுமதி செய்யற நீ. வெர்ச்சுவல் வாட்டர் மறை நீர்னு கண்ணுக்கு தெரியாம என் நீர் களவு போயிட்டு இருக்கு. ஏன் இவன் இந்த கொரியால தயாரிக்கல இதை? என் நாட்டுல என் நாட்டு இளைஞனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டானா? இங்கேயே மாரியாத்தாவும் இல்லை நேர்த்திக்கிட்டனா தம்பி? அவனவன் நீர் பொருளாதாரத்துக்கு ஜான் ஆண்டனி ஆலன் சொல்றான், இங்கிலாந்து பொருளாதார மேதை. ஆசிய கண்டங்க ஆசிய நாடுகள் தாண்டா இதை பிடிச்சிக்கிட்டு தொங்குது, இந்த பணத்தையும் தங்கத்தையும் வச்சுக்கிட்டு பொருளாதாரத்தை மதிப்பிடுது. ஐரோப்பிய நாடுகள்லாம் நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துட்டான்றான். எந்த நாடு நீர் அதிகமாக வச்சிருக்கோ அந்த நாடு தான் பணக்கார நாடுன்ட்டு அப்படி மதிப்பிட தொடங்கிட்டான். நீ அதை பத்தி கவலையே படுறது இல்லையே. இந்த நீர் உறிஞ்சிட்டு இப்ப நீங்க இவனை எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்க சொல்லிடுது. அப்புறம் ஐம்பதாயிரம் கோடி போட்டு ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ் முறையில எனக்கு போய் கடல் நீரை சுத்திகரிச்சு குடிக்க தர்றங்கிறது. வேலை வாய்ப்புனா நீ ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எப்படி கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன்னு பாருங்க. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சி, அதுதான் பூமிக்கு கேடு இல்லை, காற்றுக்கு கேடு இல்லை, நீருக்கு கேடு இல்லை. அப்படி பண்ண முடியாதா? குஜராத்லவே வெள்ளம் வாங்கிட்டு வர்றீங்க பொங்கலுக்கு. ஏன் எங்க ஊர்ல கரும்பு இல்லை? எங்க ஊர்ல ஆளை வச்சு கரும்பு சக்கரை காய்ச்ச முடியாது, வெள்ளம் காய்ச்ச முடியாது.
அயோத்திய பண்டிததாசருக்கு உரிய கௌரவத்தை இரு திராவிட கட்சி கொடுத்திருக்கா?
அது கொடுக்காது. எப்படி கொடுக்கும்? எப்படி கொடுக்கும்? பெரியாருக்கும் மூத்தவர் அவரு, பகுத்தறிவு முற்போக்கு சிந்தனை இல்லை, அதை போட்டுறாரு. இப்ப நாங்க வந்ததுனால ஏதோ கொஞ்சம் இப்போ இது தெரியுது, வெளியில தெரியுது. எங்க பாட்டன் அயோத்தி ஆசிரியர் ரெட்டமலை சீனிவாசன் எங்க தாத்தாவையும் திரும்ப திரும்ப பேசுறதுனால தெரிய வருது. இல்லைன்னா தமிழர்களுக்கு எந்த அடையாளம் இல்லாம மூடி மறைக்கணும், அதுதான் திராவிட கொள்கை. அப்புறம் அதை எப்படி போய் பேசும்?
ஓகே.